இந்த மீன் தொட்டி வீட்டில் கட்டுறதை பற்றின அப்டேட் ரெண்டு மூணு நாளாக கொடுக்கல. என்னாச்சுன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. கட்டி முடிச்சாச்சுங்க. கட்டி அந்த பூசி விடுவாங்க இல்லைங்களா, அது எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. தொட்டி மாதிரி கட்டி சிமெண்ட்டு பால் ஊற்றி தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் அந்த சிமெண்ட்டு பால் கூட ஒரு முறை வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் ஊற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் த தண்ணி வந்து லீக்கேஜ் எல்லாம் இருக்காதுன்னு சொன்னாங்க. ரெண்டு தொட்டியுமே சூப்பராக கட்டி விட்டாச்சு. தொட்டி கட்டினதுக்கப்புறம் ஒரு சின்ன சட்ட சிக்கல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துருச்சு. தாமரைப்பூ செடியெல்லாம் உள்ளே வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தொட்டியில் தண்ணி வந்து விட்டு ஃபில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தண்ணி விடுறத பார்த்ததும் பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஆசை வந்துருச்சு. அம்மா வெயில் காலம் வந்துருச்சு, எங்களுக்கு ஸ்கூலும் லீவ் விட போகிறாங்க, இந்த பெரிய தொட்டியில் மட்டும் அப்படியே செடி வைக்காமல் விட்டுறீங்களா, நாங்கள் வந்து த நீச்சல் அடிக்கிறதுக்கு வச்சுக்கிறோம், அப்புறம் ஸ்கூலெல்லாம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரிய தொட்டியில் வந்து செடி வச்சுக்குங்க, இப்போதைக்கு சின்ன தொட்டியில் மட்டும் வச்சுக்குங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டு தொட்டிலையுமே இப்போதைக்கு தண்ணி விட்டு வச்சாச்சு. அப்படியே தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து தொட்டி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக குட்டீஸ் வந்து கேட்குறங்காட்டி எங்களுக்குமே சரி ஓகேன்னு நாங்களும் வந்து முடிவு பண்ணிட்டோம். இப்போதைக்கு இந்த சின்ன தொட்டியில் மட்டும் அல்லி செடி, தாமரை செடி எல்லாத்தையும் வச்சு விட்டலாம். அந்த பெரிய தொட்டி குட்டீஸ்க்காக ஸ்கூல் லீவுக்காக விட்டலாம் அப்படின்னே விட்டுட்டோம். நீங்கள் தொட்டிக்குள்ளே வச்சா என்ன வைக்காட்டி என்ன, நான் என்னோட வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு அல்லி செடி வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து அழகாக பூத்துருச்சு. அடுத்த பூ பூக்கிறதுக்குள்ளேயாவது அந்த சின்ன தொட்டியில் எடுத்து செடி எல்லாத்தையும் ரீப்ளான் பண்ணி வச்சிடணுங்க.